ஹாய் Sinna.
Hello Murugan.
என்னடாப்பா வெளியிலேருந்து கதைக்கலாம் கிடக்கு.
என்ன?
எவ்வளோ நாள் இந்த வெளியில விலாமத்துக்குள்ள இருந்து அந்த எலிச்சத்தமோ இல்லை அணில் சத்தம், அணில் சத்தம், காகம் கத்துற கிளி கத்துற கதைகளை கேட்டு எவ்வளோ நாள் பதிஞ்ச நாங்கள் இப்போ ஒன்றும் செய்யலாம்.
அனல் சத்தங்கள். அப் அப் அப்படித்தான் எங்களுடைய அந்த ஆரம்பம்.
ஆரம்பம் போச்சுது.
ம். எங்களுடைய விருப்பம் வெளியில இருக்கிறது இப்ப மழை காலம்.
மழையா இல்லை கிடக்குது. இந்த மாதிரி மழை முடிய மாட்டோம், கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன?
சரியான கஷ்டமா தான் இருக்கும்.
ஓ, நாங்களும் நனைஞ்சு தோஞ்சி உன்னை வந்து சந்திக்க வேண்டிய கிடக்கு.
<laughs> ம், ம்.
இன்னும் பிடிக்கிறதும் கஷ்டம். இப்போ அது போட்டும்.
ம்.
என்னென்றால் எனக்கு இப்போ ஒரு யோசனை என்னென்னா, இப்போ நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோம்?
ம். என்ன சந்தேகம்? இலங்கையில தான் இருக்கிறோம்.
இலங்கையில இருக்கிறோம்.
ஆ.
இலங்கையில இப்போ என்ன நடந்தது? கடைசியா தேர்தல் ஒன்று நடந்தானே போகலாம்.
ஆ.
அதுல என்ன மாற்றம் ஒன்று வந்து நாங்கள் ஏதோ மாற்றத்துக்கான அரசாங்கம் ஒன்று தெரிஞ்சோம் இல்லையே?
ஆ. எஸ்.
மக்களுக்கும் தெரியும் தானே அது மாற்றத்துக்கான அரசாங்கம்.
ம்.
அது நல்ல ஒரு பேர் என்ன, முந்தைய என்ன நல்ல ஆட்சி ஒன்று வந்தது, கொடூர ஆட்சி ஒன்று வந்தது.
ம், ம். <laughs> மாற்றத்துக்கான ம்.
இப்போ பார்த்தால் மாற்றத்துக்கான அரசு ஒன்று வந்திருக்கு. அவர் என்ன நேர்மை நீதியாக தான் செயல்படுவோம்னு சொன்னார். என்ன சொன்னார்?
ம்.
அப்போ எங்களுடைய ஆக்கள் போட்டையும் போட்டு 4 சீட்டையும் கொடுத்து விடணும். யாழ்ப்பாணத்திலேயே ஒரு தமிழ் மக்களுக்கு கிட்ட கூட வாக்கெடுத்த பெருமை எங்கள்கிட்ட தோள் இருக்குது. ஆனால் அதுலேயும் இன்னொரு பெருமை வயது குறைஞ்ச ஒரு ஆள் என்ன ஒரு ஷிமாட்டானால் சும்மா நடந்த எங்கள்ட தமிழாக்கள் அவரை போட்டு பாட்டு போடணும் தெரியுமோ, தலைவா தலைவாண்டு அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகிட்டார்.
ஆள். ஜனாதிபதி. ம். ம், ம், ம். ஃபேமஸ் ஆயிட்டார். ம், ம்.
அந்த கொண்டாடுறாங்களோ இங்கே போய் நீ ஏதோ கடவுள் சரியா அந்த கொண்டாட்டங்களை நிலைக்க வைக்கணும் இல்லையே?
கொண்டாடுறாங்களே நான் தலையில வச்சு. <laughs> ம், ம்.
மாற்றத்திலே என்ன செய்தவர் யார்? வடக்கு பார்ப்போம் நாங்கள். வடக்கிலே என்ன செய்தார்? முதல் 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 வந்து என்ன செய்தார் உங்களுக்கு?
ஆள் இந்த கனவ வருஷ கணக்கா இருந்த எங்களுடைய அந்த பலாலி சைட்ஸ் பாதைகள் துறந்தவர்.
உங்க பாதையை துறந்தது, பலாரி பாதையை திறந்து விட்டவர். அது இன்னும் முழுமை முறை இல்லையா துறப்பார்.
மற்றது இந்த ஆ, ஆ, ஆ.
அது என்ன சொன்னார்?
ம்.
தண்டியாக ஒரு அங்கே போகக்கூடாது, போனால் நீங்கள் எல்லாம் சொல்லித்தான் செய்தண்டு வரும்.
ஆ அவர் சேதண்டு வந்துடும் வந்து.
அப்படி இல்லை, நாங்கள் நினைச்சு சும்மா மக்களுக்காக செய்த நாங்கள் ஆளுநர் சொன்னார் செய்து விட்டோம்.
ஆ, ஆ.
இந்த ஒரு கட்சிகளும் போகக்கூடாது, கட்சிகள் வந்து நான் செய்தேன் நீ செய்தேன்னு சொல்லக்கூடாது அதையும் சொன்னார்.
ஆ, ஆ, ஆ.
தெரியும் வேந்து அது ஏனையினால வந்தார் ஒரு நாள்.
மற்றது அந்த எங்களோட A9 ரோட்ல இருந்த அந்த ஆ, ஆ.
முந்தி பாறையில் தானே
ம். ஆ ஃப்ளைட்லானே வாரதா?
போடுறோம், தெரியாது என்ன நடக்குன்னு.
ஹெலியில வாரது.
எங்களை ஆக்களும் அப்படித்தானே, அவர் வாராண்டு தான் தார போடுறது, ரோட்டோட கிடங்குளம் மூடுறது, இங்கே இது வழியெல்லாம் கொண்டு சொன்னோம்னா அவங்க நினைப்பாங்களோ, ஓ நல்லா தானே இருக்குதுன்னு போட்டு அவங்க போடுவாங்க.
ஹெலியில. ஆ, ஆ, ஆ. இது வழியில. ஆ. போயிருவாங்க.
பேருந்து போன உடனே பேருந்து எங்கள்கிட்ட பக்கமாக போய் கிடக்குறாங்க.
ம்.
இவர் என்ன இது விட்டார், பாதையால வந்தார்.
ம்.
வந்து என்னடா உதவி எல்லாம் தகரங்கள் வச்சுக்கிறாங்க, இது என்ன மறைச்சி மறைச்சி வச்சுக்கிறாங்க, தம்பி இது சரி வராது, ஒரு ஆக்களை ஒரு டக்குன்னு எடுக்க சொல்லி விடாண்டு சும்மா சிம்பிளாக சொல்லி போட்டு போட்டார் போடாது.
அடைச்சிருந்திருக்குது. ம். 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 எடுத்துட்டாங்க.
அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் வெளியாக கிடக்கு. எல்லா யூடியூபரும் பார்த்தா அங்கே ஆனு எடுக்கிறாங்க, என்னடா எல்லாம் வெளியாக கிடக்குதுன்னு மக்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது.
<laughs> சந்தோஷம். ம்.
அப்போ மக்களுக்கு அந்த அவர் மக்கள்கிட்ட வாங்கின என்னத்துக்கு வாக்குக்கு மக்கள் கொடுத்த ஆணையை நிறைவேற்றி வர்றார்.
ஆணை, ஆணை. ம்.
மக்கள் என்னத்தை செய்தமோ மாற்றத்துக்கான அரசுன்னு சொல்றார், எல்லாம் செய்வேன்னு சொன்னார். அங்கே எங்கே உங்கள் கரூருக்கு எங்கே வந்தார்?
பாசையூர் அந்தோனியார் காலனி.
பாசூருக்கு வந்தார்.
ம்.
ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எனக்கு போட இல்லை, ஆனால் நான் அது எனக்கு தெரியும் நீங்கள் ஏன் போட இல்லை, என்னை பற்றி வேறு யாருக்கும் வேறு மாதிரி கதைச்சிருப்பினோம், அதை நீங்கள் போட இல்லை.
ம். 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 ம்.
இந்த முறை அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வருது, போடுங்கோ, நான் செய்கிறேனப்பா, எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இந்த இன மதங்கள் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் உண்டா இருப்போம் என்று சொன்னார்.
ம். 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 ம்.
அள்ளி போட்டுட்டு என்ன இதை கொண்டு வாங்க, என்ன இதுக்கு பெரிய கஷ்டம் என்று எங்களையாக நம்புற கூட எல்லாரையும் நம்புறது, அந்த நம்பிக்கையே வீணடிக்கிற சில பேர் இருந்தவர்.
அள்ளி குடுத்து விட்டான் என்ன? உங்களுக்கு இல்லாதா? எல்லாரையும் நம்புறது என்ன? ம். ம். ம்.
என்ன இவர் வீணடிக்கிற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. சில பேரை கொஞ்சம் தெரியும் தானே, பார்த்தா பார்த்தா முளையில் தெரியும் தெரியும் அந்த வந்தது.
ம். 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 விளையும் பயிரை முளையில் தெரியும் என்பார்கள்.
இப்போ சரி அப்படியே போய் கொண்டு இருந்தது.
ம்.
இப்போ மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம். இப்போ அடுத்த கட்டம் கொண்டு வரப்போகுதுன்னு ஜோதிச்சு கொண்டு இருந்தோம்.
ம். ம்.
என்னடா செய்கிற என்னடா செய்கிறேன்னு என்ன சொல்லுவோம்,
ம். எங்களுடைய நினைவு தினம்.
மாவீரர் தினம் இதுவும் ஒரு பிரகண்டமே, இதுக்கு என்ன செய்ய போகுது இந்த அரசாங்கம், இதுக்கு என்ன செய்ய போகுது, இவ்வளோ காலமும் எத்தனை அரசாங்கங்கள் வந்து போனது, எல்லாம் பிரகண்டமாக தான் முடிஞ்சது.
ம். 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 ம்.
ஒன்றில் வந்து வரிசையில் நிற்பானுவள், உள்ளூர் போகக்கூடாண்டுவாங்க, இப்போ வழக்கு போட்டானுவள், வழக்கு நீதிமன்றம் தடை விதிச்சுது.
ம். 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 ம்.
எங்களையாக்கள் விடுற இல்லை தானே, அதையும் மீறுறது.
ம்.
எங்களையாக்களுக்கு ஒரு ரசனை என்னென்னா தடை போட்டால் தான் உடைச்சறிகிறான்னு யோசிக்கிறோம் இல்லையே.
<laughs> ம்.
அப்போ இந்த முறை பார்த்தால் எங்களோட கடத்தொழில் அமைச்சர் தானே அவர் தானே இந்த இதில் போன தேசிய பட்டியல் எங்கள்ட சந்திரசேகரன் ஐயா, அவர் போய் தோழரோட கழிச்சிட்டு போயிர் தானே, கதைச்சாரோ இல்லை தோழர் இவருக்கு சொன்னாரோ தெரியாது.
ம். சந்திரசேகரன் ஐயா. ஆ. ம். ம்.
இவர் சொன்னார் இது எல்லாம் அது மனசு எல்லாருக்கும் ஒரு பிள்ளை சித்தால் அந்த பிள்ளைய நினைவு ஊர்வல் என்ன நடக்கு, ஒன்றும் இல்லை தானே, இதெல்லாம் உரிமை இருக்குது தானே, அதை நீங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் தடை இல்லை, நீங்கள் செய்யலாம்.
ம். என்னடா என்னடா இருக்குது? ஆ, என்ன இருக்கு? ம். ம்.
மற்றது ஒன்று சொன்னார், இந்த முந்தைய இராணுவங்கள் ஒளிப்படங்கள் எல்லாம் போய் எடுக்கிறது அதெல்லாம் எடுக்க வேண்டாம், அதை ஏன் எடுக்கிறீர்கள், போய் ஒரு தினம் எடுக்கக்கூடாதுன்னு படைகளுக்கு சொல்லி இருக்கணும் போல.
ம். ஆ, ஆ. ம், ம். ஆ, ஆ, ஆ.
அப்படி சொன்னோண்டு ஓ அப்படி போய் எடுப்பாங்க தானே, எடுக்கிறவங்க தானே முந்தி எடுத்தால் அதுக்கு பயத்தில் கண்ணஞ்சனம் போகிறது என்ற முகம் தெரியும், எந்த பிரச்சனை வருமாண்டு.
அந்த சிஐடி அப்படி இப்படிலாம். ஆ. ஆ. போறல்ல. ம், ம்.
அப்போ அதுகளையும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு பேட்டி கொடுத்துருந்தார் சந்திரன் ஐயா.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ அதோட தடை நீங்கிற மாதிரி தானே. இப்போ இந்த முறை கொஞ்சம் களை கட்டும் போலாம் கிடக்கு.
ம், ம். கலக ம்.
ஆனால் உண்டு அவங்க விட்டுட்டாங்களன்றதுக்காக நாங்கள் ஆக ஓவராக போகக்கூடாது.
ம். செய்யக்கூடாது என்ன?
எங்கள்கிட்ட ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்குது, எங்களுக்குன்ற ஒரு கௌரவம் இருக்குது.
ரெஸ்பெக்ட் இருக்குது. ம். ம்.
எங்கள்கிட்ட மாவீரர்களுக்கு நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை அமைதியாக செய்வோம்.
ம். ம்.
அதுக்கு போய் எல்லாம் பெரிய ஆடம்பரம் பண்ணி செய்ய தேவையில்லை தானே.
உயிர் நீத்த உறவுகளை சரியா?
உயிர் நீத்த நினைவு கூர்ந்து ஓ
எங்களுடைய போராட்டம். நாங்கள் விரும்பி எங்களுக்கு ஆசைப்பட்டு நாங்கள் போராடணும்னு சொல்லி இருந்து நாங்கள் போராடல.
அதை ஓ
எங்களுக்கு எதிராக நடந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் போராடினாங்க.
அன்றைக்கு போராடினாங்க.
என்ன?
ஓ அதுக்காக மனித அதுக்காக சிங்கள மக்களுக்கு எதிராக இல்லைத்தானே நாங்கள் செய்கிறோம் இல்லை.
அதுக்காக கனவேர் மரணித்து போனவர்கள். அவங்க இத நாங்கள் அவங்களுக்கு எதிராக ஒண்ணும் செய்கிறோம் இல்லையாப்பா. இது எங்களுடைய உயிர் நாங்கள் நினைவு கூறி வந்த நாங்கள்.
இது எங்கண்ட உயிர்களை, நாங்கள் நீத்த உயிர்களை. ஓ அப்போ அது தோழரும் அவரும் போராட்டம் செய்தார்கள் தானே.
காலகாலமா நினைவு கூர்ந்து வந்த நாங்கள். அதுகளோட இருந்தார்கள் தான்.
அவருக்கு அந்த பலிகள் தெரியும் தானே.
தெரியும்.
தங்களோட போராளிகள் இழந்தவன் நிறைய வீணடைய சரி.
அவங்களும் பாருங்க, ஒரே ஆட்கள்.
ஓ
இப்ப சிங்களவர்கள் சிங்களவர்களே சண்டை பிடிச்சவங்க முதல்.
சண்டை பிடிச்சவங்க. இப்போ அப்படி இல்லை.
ஏனென்று சொன்னால் ஓ!
ஓ
ஏனென்று சொன்னால் அது ஒரு அவங்களுக்கான இது கிடைக்கல.
கிடைக்கலையண்டு போராடினவங்க.
அப்ப போராடினவங்க.
அப்போ அவங்களுக்கு ஏன் போராடினு எங்களுக்கு இவருக்கு வடிவா தெரியும் என்னதுக்காக இவ போராடினவே, என்னதுக்காக செத்தவ, இவ சிங்களவரை சா கொல்லணும் மட்டும் நினைக்கலைன்றதெல்லாம் ஜனாதிபதிக்கு தெரிஞ்சுது.
அதே மாரி தான் இப்ப நாங்களும். ஓ! ஓ! ம். ம். தெரியும்.
அதால பார்த்துட்டு அதை செய்யட்டும் விட்டுட்டு.
ம்.
ஆனால் ஒன்று எனக்கு ஒரு சந்தேகம் என்ன தெரியுமோ, இவங்க இப்படி விட்ட உடனே எங்களை மறந்துடணுமோ?
ம். ம். அந்த உண்டு பிரச்சனை ஒன்று இருக்கு.
எங்களை ஆக்களுக்கு தடுக்க தடுக்க அந்த அடக்குமுறை கூடுற இடங்கள்லாம் புரட்சி வெட்டிக்க வேண்டியது சொல்கிறோம்.
இப்ப ஆ வேடிக்கை பண்ணுவாங்க.
அது மாதிரி தடுக்கத்தான் எங்களை ஆக்கள் போய் மோதி முட்டி மோதி எங்க செய்கிற செய் பாப்பா நான் செய்வேன் நிற்கிறது.
நிக்கிறது.
ஆனால் இப்போ அப்படியே விட்டுட்டா எங்களை மறந்தும் போடுகிறோம் இல்லையே.
ம். <laughs> அப்படி நடந்தாலும் நடக்கும்.
ஆனால் உறவுகள் மறக்காதடா.
ம். ம்.
அந்த மாவீரர்களை கொடுத்த உறவுகள் வீட்டில் தந்தை தாய் சௌரங்கள் கணவன் மனைவி என்று அப்படி இருக்கிற அவை மறக்க வெண்டைக்கு இல்லையே.
ம். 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 ம்.
அவை செய்வினும் அவை உண்மையாக இவ்வளோ காலம் வெளியில் போக பயத்தில் வீட்டில் விளக்கேற்ற நாட்கள் கூட எத்தனை பேர் இருக்கணும்.
சுதந்திரமா உங்களுடைய உள்ள குமரர்களை போய் அங்க வெளிக்க ஆரிப்பானது அதுக்கு நன்றி.
குமரர்களை அங்கே சொல்லி ஒரு மனம் ஆறுறதுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தினதுக்கு அனுர அரசாங்கத்துக்கு அதுக்கு நாங்கள் நன்றியை சொல்லணும்.
ம். நன்றி நன்றி சொல்றோம்.
எங்களை சந்திரசேகரன் ஐயாக்கும் ஒரு நன்றியை சொல்லணும். என்னடா அவருக்கு நன்றி சொல்லணும்.
அவருக்கு நன்றி. ம்.
அவர் தான் போய் கதைச்சாரோ அதுக்கு என்ன இல்லை.
மற்றது இடையூறுகளை விளைவிக்காதீர்கள் போலீசாரும்.
தயவு செய்து படைகளும் இடையூறுகளை விளைவிக்காதீர்கள்.
ம். விளைவிக்காதீங்க. நாங்கள்
சில ஊடகங்களில் சொல்லப்படுது, எங்களை மட்டக்களப்பு பக்கம் எல்லாம் வெள்ளுடுப்போட வந்தவ தங்களை வந்து விசாரிக்கணும், யார் உங்கள் வெளியாக்குறேன் எல்லாம் கேட்கணும் அப்படின்றலாம் சில செய்திகளை பார்த்தேன்.
ஓ! ம். ம். ஆ. ஆ. ம். நான் தயவா வேண்டுவோம் என்ன?
அப்படி அது தயவா வேண்டவ என்னத்துக்கப்பா எங்கள்ட உறவுகள் தானே, இன மத பேதம் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
இதுகெல்லாம் வேண்டாம். ம். ம்.
நாங்கள் எல்லாரும் தயாராகிட்டோம்.
ம்.
இலங்கை மக்கள் நாங்கள் ஸ்ரீலங்கன் என்று சொல்கிற அளவுக்கு நாங்கள் வரணும்.
ம். நாங்கள் உங்களோட துக்கத்தில பங்கடைகிறோம்.
தூக்கத்தை பங்குடுறோம், நீங்களும் எங்கள்ட துக்கத்தை பங்குறீங்க.
நீங்களும் உங்களோட துக்கத்தில பங்கடைகிறதுக்கு நாங்க அழைப்பு விடுக்கிறோம்.
ஒண்டா வாழ்ந்து பார்ப்போம் அப்பா, கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்து பார்ப்போம், வாழ்ந்துதான் பார்ப்போமே.
ம். ம். வாழ்ந்தானே பார்ப்போம்.
என்ன பிரச்சனை?
இவ்வளோ காலம் பிரிஞ்சது நாங்கள்.
காசா பணமா?
ஓ! வாழ்ந்து பார்ப்போம்.
வாழ்ந்து பார்க்கறது.
ம்.
வாழ்ந்து பிடிச்சிருந்தா பழகுவோம், பிடிச்சிருந்தால் சேருவோம், பிடிக்காட்டி போவோம்.
பிடிச்சிருந்தா இருப்போம். இல்லாட்டி செப்பரேட்டா இருப்போம். ம். அநேகமா போவோம். அநேகமா பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும்.
ம்.
மனங்கள் ஒன்றிணைந்தால், எண்ணங்கள் ஒன்றிணைந்தால் என்றைக்கும் நல்லதுதான் நடக்கும் இல்லையோ?
ம். ம். ம்.
எண்ணங்களை நல்லா வச்சிருக்கோம்.
ஒருக்கா பழகி பார்ப்போம்.
ஓ இதயங்களை சுத்தமாக வைத்திருங்கள்.
ம்.
சுத்திகரித்த அதான் இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா.
ம். இதயங்கள். கிளீன் ஸ்ரீலங்கா. ம்.
என்ன?
ம்.
ஆகவே இந்த இந்த அரசுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு எங்களுடைய உறவுகளும் நாளை உங்களுடைய உறவுகளுக்கான நினைவேந்தலை அமைதியாகவும் அடக்கமாகவும்
நான் அரசாங்கத்துக்கு நன்றி ம். ம். நாளண்டைக்கு என்ன? நாளண்டைக்கு.
27ஆம் தேதி அடக்கமாகவும் போய் விளக்கேற்றி உங்களுடைய இதுவரை நீங்கள் இந்த முறை மிகவும் அமைதியாக பயமில்லாமல் சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு வழிவகுத்த அரசுக்கு நன்றியை சொல்லி எங்களை மக்களையும் வேண்டுகோள் விடுக்கிறோம், அமைதியாக கொண்டாட சொல்லி.
27. ம். ம். சென்று வாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.